ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு 6 பேரினை பெயரினை சொல்லப் போகிறேன். இந்த 6 பேரில் ஒரு பெண்தான் உனக்கு செய்வினைகளை செய்தவர். மீண்டும் இவள் உன்னை தேடி வரப்போகின்றாள். அதனால் அலட்சியம் செய்யாமல் இந்த அப்பன் சொல்வது யார் என்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் இது போன்ற ஒரு செய்தியை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்றால் நிச்சயமாக இதற்கு பின்னால் இருக்கின்ற உண்மைகளையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இத்தனை காலமும் உன்னுடைய வாழ்க்கையில் கெடுதலை நினைத்து கொண்டிருந்த ஒரு பெண்ணை நீ அடையாளம் காண வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நான் சொல்லும் பொழுது நிச்சயமாக இதுவெல்லாம் வேடிக்கையாக கூட இருக்கலாம், நம்ப முடியாததாகவும் இருக்கலாம். ஆனால் நடப்பதை எடுத்துச் சொல்ல வருகின்ற இந்த கருப்பனை நீ நம்பாமல் சென்றுவிட்டால் அதுவெல்லாம் உனக்குத்தான் நஷ்டம். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் இப்பொழுதாவது நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்திலும் இதை நீ விட்டுவிட்டாயானால் நான் சொல்கின்ற எந்த ஒரு நன்மைகளும் உன்னை வந்து சேராமல் போய்விடும். நம் வாழ்க்கையில் நடப்பது எதுவாக நமக்கு கிடைக்கும் என்பதே உனக்கு தெரியாமல் போய்விடும். உன்னிடத்தில் பொறுமையும் மன தெளிவும் இருந்துவிட்டால் நிச்சயமாக நீ அடைய நினைக்கின்ற அத்தனையும் உன்னை வந்து சேரும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ படுகின்ற கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் காரணமாக இருந்து உனக்கு செய்வினைகளை செய்ய நினைக்கின்ற ஒருவர் உன்னுடைய வாழ்க்கையிலேயே இருக்கிறார் எனும் பொழுது அதை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இன்னமும் இதை தெரிந்து கொள்ளாமல் நீ இருப்பாயானால் உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்லதை கூட இவர்கள் தடுத்து நிறுத்தி கொண்டிருப்பார்கள். நீயும் எதுவும் தெரியாமல் இப்படியே வாழ்ந்து கொண்டிருப்பாய். வாழ்க்கையை முடித்தும் விடுவாய். என் குழந்தையே, உனக்கு சட்டென்று வெளிப்படையாக இந்த கருப்பனால் அத்தனை விஷயத்தையும் சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் அப்படி சொல்வதற்கு எனக்கும் சில கட்டுப்பாடுகள் எல்லாம் இருக்கிறது. அதனால்தான் நான் உனக்கு சில அடையாளங்கள் மூலமாகவும் அறிகுறிகளின் மூலமாகவும் அவர்களின் பெயர்களின் முதல் எழுத்துக்களை உன்னிடத்திலே சொல்லிவிடுகிறேன். இதை வைத்து அவர்கள் யார் என்று நிச்சயமாக நீயே தெரிந்து கொள்வாய். அப்படி அவர்களை தெரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து அவர்களை விலக்கி வைக்கவும் வேண்டும், சிலரை விரட்டி அடிக்கவும் வேண்டும். இந்த கஷ்டங்களிலிருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டும் என்று நினைத்தால் வருகின்ற பிரச்சனைகள் எப்படிப்பட்டது என்பதை நீ முன்பே அறிந்திருக்க வேண்டும். அதுவும் உன்னை சுற்றி நடக்கின்ற சில செயல்களை நீ தெரிந்து கொண்டு அதிலிருந்து எப்பொழுதும் உன்னை எச்சரிக்கையாக பார்த்து கொள்ள வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் பிள்ளை நீ யோசிக்காமல் மற்றவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளுக்கும் சிலரின் தனிப்பட்ட விஷயங்களுக்குள்ளும் உன்னுடைய கவனத்தை நீ செலுத்தக்கூடாது. தேவையில்லாமல் அவர்களிடத்தில் வாக்குவாதத்தையும் விவாதத்தையும் நீ செய்யக்கூடாது. அதையெல்லாம் கடந்து வெளியே வந்துவிட வேண்டும். உன் வாழ்க்கையில் எல்லா திருப்பங்களையும் நான் கூட இருந்து உனக்கு கொடுத்து கொண்டுதான் இருக்கப் போகிறேன். அதனால் இன்று அப்பன் சொல்ல வந்த விஷயம் என்னவென்று தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றி கொண்டாயானால் எந்த சூழ்நிலையிலும் யாரிடத்திலும் மாட்டிக்கொள்ள மாட்டாய். மிக எளிதாக எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் மீண்டு வந்து விட முடியும். இந்த மனிதர்கள் எல்லாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதையும் நிச்சயமாக நீயாகவே தெரிந்து கொள்வாய். எந்த நேரத்தில் நாம் எப்படிப்பட்டவர்களோடு பழகி கொண்டிருக்கிறோம் பார்த்தாயா என்று நீயே உனக்கு சொல்கின்ற அளவில்தான் உன்னோடு இருக்கின்றவர்களின் எண்ணங்கள் எல்லாம் இருக்கிறது. தங்கமே, முதலில் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது என்று கட்டாயமாக நீ தெரிந்து கொள்வதற்கு முயற்சி செய். என் குழந்தையே, இந்த 6 பேரின் பெயரை நான் உனக்கு சொல்லி விடுகிறேன். இந்த 6 பேரும் உன்னுடைய சந்தேகத்திற்கு உரியவர்கள்தான். இந்த 6 பேரில் ஒருவர்தான் உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய துன்பங்களை எல்லாம் தந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த 6 பேரில் முதலாவது நபரின் முதல் எழுத்து சா வரிசையில் இருக்கின்றது. இரண்டாவது நபரின் முதல் எழுத்து தா வரிசையில் இருக்கின்றது. மூன்றாவது நபரின் முதல் எழுத்து வா வரிசையில் இருக்கின்றது. நான்காவது நபரின் முதல் எழுத்து மா வரிசையில் இருக்கின்றது. ஐந்தாவது நபரின் முதல் எழுத்து கா வரிசையில் இருக்கின்றது. ஆறாவது நபரின் முதல் எழுத்து ரா வரிசையில் இருக்கின்றது. என் பிள்ளையே, நான் சொன்ன அத்தனை பேரின் பெயர்களும் 3 பெண்களின் பெயர்களும் 3 ஆண்களின் பெயர்களும் கலந்து இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள். என் தங்கமே, இனி நீ தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இப்பொழுது நீ இந்த வாழ்க்கையில் சிக்கலான ஒரு காலகட்டத்தை கடந்து வர வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றாய். இவர்களிடத்தில் இருக்கின்ற உண்மையை நீ வெளியில் கொண்டு வந்து விட வேண்டும். என் தங்கமே, இவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் தெரியுமா? உன்னோடு எப்போதும் நல்லபடியாகத்தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களோடு நல்லபடியாகத்தான் உறவாடி கொண்டும் இருக்கிறார்கள். வாழ்க்கையில் ஏதாவது நல்லது நடக்கிறது, நீ ஒரு நல்ல விஷயத்தை சொல்கிறாய் என்றால் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வது போல உன்னிடத்தில் நடித்து கொண்டிருப்பார்கள். அதோடு அதை கெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இவர்கள் மனதிற்குள் எப்பொழுதும் ஓடிக்கொண்டே இருக்கும். அதனாலேயே சில நேரங்களில் எதிர்மறையான கருத்துக்களையும் சொல்லி வேண்டுமென்றே உன்னை குழப்பிக் கொண்டும் இருப்பார்கள். தங்கமே, அந்த நேரத்தில் இவர்களின் முகத்தை நீ சற்று கவனித்து பார்த்தாயானால் அவர்கள் முகம் முழுக்க வஞ்சகம் நிறைந்திருக்கும் என்பதை உன்னால் அறிந்து கொள்ள முடியும். இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டவர்கள் எந்த நொடியிலும் உன்னுடைய வாழ்க்கையை எது வேண்டுமானாலும் செய்வதற்கு துணிந்து விடுவார்கள். அதன் பிறகு நீ கஷ்டப்படுவதையெல்லாம் சந்தோஷமாக நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பார்கள். நீ ஏதாவது ஒரு விஷயத்தை இப்பொழுது இதை சாதித்து விட்டேன் என்று ஒரு முறை அவர்களிடத்தில் சொல்லிப்பார். நிச்சயமாக அவர்களின் எண்ணங்கள் உன்னை பாராட்டும்படி இருக்காது. உனக்கு ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் கிடைத்து விட்டது என்பது போலத்தான் பேசிக்கொண்டிருப்பார்கள். பிள்ளையே, இவர்கள் உன்னோடு இருக்கும் வரை நீ எப்பொழுதும் கவனமாகத்தான் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் உன்னை சுற்றி இருப்பவர்கள் அத்தனை பேரும் கெட்டவர்கள் அல்ல. கெட்டவர்களை எப்படி நீ எளிதாக கண்டுபிடிக்க வேண்டும் என்பதையும் உன் அப்பன் உன்னிடத்திலே தெளிவாக சொல்லிவிட்டேன். இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற உண்மைகளை முதலில் நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக இதிலிருந்தெல்லாம் நீ எளிதாக கடந்து வந்து விடுவாய். தங்கமே, நீ உன் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் அதையெல்லாம் யாரிடத்திலும் அதிகமாக பகிர்ந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நீ நல்ல நிலைக்கு வரும்பொழுது அது தானாகவே அவர்களுக்கெல்லாம் தெரிய வந்துவிடும். அப்பொழுது அவர்கள் என்ன நினைத்தாலும் உன்னுடைய வெற்றியை அவர்களால் தடுக்க முடியாது என்பதை புரிந்து கொள்வாய். என்றுமே இந்த சூழ்நிலைகள் எல்லாம் நிச்சயமாக உன்னை வாழ வைக்கத்தான் போகிறது என்பதை அப்பொழுது புரிந்து கொள்வாய். நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது என்பதை உணர்ந்து கொள்ள இவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி நிற்கும்போது உனக்குள்ளேயே மிகப்பெரிய சந்தோஷம் ஒன்று கிடைக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.